நெல்லை பாளையங்கோட்டை மத்திய சிறையில் கைதிகளுக்கிடையே நடைபெற்ற மோதலில் கம்பியால் தாக்கியதில் ஒருவர் படுகாயமடைந்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். பாளையங்கோட்டை மத்திய சிறையில் கைதிகளுக்கிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மோதலில் ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை பாளையங்கோட்டை மத்திய சிறையில் கைதிகளுக்கிடையே மோதல் ஏற்பட்டதில் ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். கைதிகள் மோதலில் கம்பியால் குத்தியதில் மருதவேல் என்பவருக்கு நெஞ்சு பகுதியில் படுகாயம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை பாளையங்கோட்டை மத்திய சிறையில் கைதிகளுக்கிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. மோதலில் கம்பியால் குத்தியதில் மருதவேல் என்பவருக்கு நெஞ்சு பகுதியில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். கைதிகள் மோதலில் கம்பியால் குத்தியதில் மருதவேல் என்பவருக்கு நெஞ்சு பகுதியில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. காயமடைந்த மருதவேல் நெல்லை அரசு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை பாளையங்கோட்டை மத்திய சிறையில் கைதிகளுக்கிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. மோதலில் ஒருவருக்கு நெஞ்சு பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மோதல் தொடர்பாக சிறைத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இணைகிறார். ஆல்வின், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
திருநெல்வேலி பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் இன்று காலை கைதிகளுக்கு இடையே மோதல் ஏற்பட்டதான தகவல் வெளியானது. உடனடியாக அங்கு ஏற்கனவே கடந்த 2019ஆம் ஆண்டு தூத்துக்குடி சிப்காட் பகுதியில ராம்குமார் என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக 3 பேர் சிறையில் இருக்கிறார்கள். மருதவேல் அவரோடு சேர்ந்து 2 பேரும் அந்த சிறையில் இருக்கிறார்கள். இந்த 3 பேரும் ஒரே இடத்தில் அடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில அந்த 3 பேருக்கும் இடையில் வாய் தகராறு ஏற்பட்டு அது முற்றிய நிலையில பாலமுருகன் மற்ற இருவர் சேர்ந்து இவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த 2 பேரும் சேர்ந்து கம்பியால் தாக்கியதில் இன்றைய தினம் அவர் சிகிச்சை பெற்று வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கு காவல்துறையினருடைய பாதுகாப்போடு இந்த சிகிச்சை என்பது தற்போது அவருக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. மருதவேலை பொறுத்தவரையில தற்போது அவருக்கு நெஞ்சு பகுதியில் கம்பியால் தாக்கியதில் ஏற்பட்ட காயம் காரணமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக பாளையங்கோட்டை, அதாவது பெருமாள்புரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அது விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள்.
ஏற்கனவே இந்த பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில அவ்வப்போது கைதிகளுக்கு இடையிலான மோதல் நடைபெறுவதான தகவல் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. இதற்கு முன்பதாகவே பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கூட பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையின் உட்புறமாக முத்துமனோ என்ற கைதி கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு சிபிசிஐடி விசாரணையில் இருக்கிறது. இப்படியாக அவ்வப்போது பாளையங்கோட்டையில் கைதிகளுக்கு இடையில் நடைபெறக்கூடிய மோதல் தடுக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்று காலையில கைதிகளுக்கு இடையில் நடைபெற்ற தாக்குதல் கம்பியால் நெஞ்சு பகுதியில் தாக்கப்பட்டு ஒருவர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில அது குறித்தும் சிறைத்துறை அதிகாரிகள் விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிகழ்வு நடைபெற்ற நிலையில சிறைத்துறையினுடைய மதுரை மண்டல டிஐஜி நேரடியாக பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலைக்கே வந்து விசாரணை மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
பாளையங்கோட்டை மத்திய சிறையில் கைதிகளுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஆல்வின்.